வணக்கம் வாங்க நண்பர்களே. பாக்ஸு லெமினேஷன் ஒட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். ஐயாயிரம் பாக்ஸ் இருக்குது. ஐயாயிரம் பாக்ஸ் லெமினேஷன் க்ளோஸி பாருங்க. இது ஒரு பாக்ஸ் தான், சின்ன பாக்ஸ். பாருங்க, லெமினேஷன் ஓட்டுறோம். இது ஒரு பாக்ஸு நாங்கள் ஓட்டி வச்சுருக்கோம். பாருங்க, ஓட்டி வச்சுருக்கோம். இன்னும் ஓட்டி முடியல, விமர்சனம் பண்ணி முடியல. பாருங்க, கட் பண்ணி க்ளீன் பண்ணுறாங்க. போய் இது இது வாப்பி
Kaya saya saya badan sih.
என்ன
Ha? Ano mapes saya?
ராக்கி பாருங்க. நான் பாருங்க, ரோல்லாம் அங்கே இருக்குது. அதில் இருக்குது மத்மியும் க்ளோஸியும், மத்மி க்ளோஸி ரெண்டு ரோல் இருக்குது. கீழே சின்னதாக ஒன்று இருக்குது முப்பத்தஞ்சு. அதுக்கு மேலே அந்த பேக் ஒன்று இருக்குது, அது வந்து ஐம்பது. எல்லா சைஸ் ரோல் இருக்குது. இது முப்பத்தொன்று. இது குளோசி, இது குளோசி, இது மத்பி நூறு எழுபது நூறு. அது மத்பி குளோசி முப்பத்தஞ்சு. பாருங்க, பொடியை கட் பண்ணி கட் பண்ணி பீஸ் போட்டுருக்காங்க. பாருங்க, ஸ்டீம் கார்டு வாரம் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. பொடியோட வேலையே அப்படி தான். இதுதான் வேலை பொடியண்ட. ஒரு பேக்கெட்டில் எட்நூறு இருக்குது. கட் பண்ணி பிளாஸ்டிக்கில் போட்டு காட்டன் போடணும். பாருங்க, இதான் பொடியன்ற வேலை. இங்கே பாருங்க இருக்குது, சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குது. அப்படியா ஆப்ரேட்டர் பிலிப்பீனி, இந்த பிலிப்பீனிங்க பங்களாதேஷ். நான் ஏதோ ஒரு பாக்ஸ் தான் பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேலை செய்யும் கம்பெனி தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.